பேனலை எடுத்து அப்படியே ஒரு எம்சிபி போட்டுட்டீங்கன்னா சூப்பரா அப்படியே ஆன் ஆஃப் தான், வேற எதுவுமே கிடையாது. சூப்பரா பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பேனல் மூலமா இந்த சார்ஜ் கண்ட்ரோல் வழியா அப்படியே வந்து உங்களுக்கு 12 வோல்ட் வந்துருது. அப்படியே பேட்டரி சார்ஜ் ஏறிட்டே இருக்கும். பேட்டரி சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். எப்பெல்லாம் அதுல எனர்ஜி கிடைக்குதோ அப்பெல்லாம் சார்ஜ் ஏறிட்டே இருக்கும். எப்பெல்லாம் நீங்க மோட்டர் போட நினைக்கிறீங்களோ, அதாவது மார்னிங்ல போட்டுக்கலாம், மத்தியானம் போட்டுக்கலாம், ஈவினிங் போட்டுக்கலாம், ஏன் நீங்க மிட் நைட் கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப். நண்பர்களே, உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, நான் 3 செக்மெண்ட் கொடுத்துருக்கேன். எந்த மாதிரி இடத்துல இதை யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ எல்லாமே நான் டீட்டெயில்டாக பேசியிருக்கிறேன். இதுல ஏதாவது கிளாரிட்டி வேணும்னா நீங்க மறுபடியும் எனக்கு கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், எல்லோருக்கும் பிரயோஜனமான ஒரு டாபிக். நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தோட்டத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இறால் பண்ணை, கோயில், இந்த மாதிரி இடத்துலலாம் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். இந்த மோட்டார் பாருங்க, இந்த மோட்டார் செட்டப் இந்த மல்டியா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம மல்டியா யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற டாபிக் நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த மோட்டார் செட்டப்பை உங்க வீட்டில் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்க, கார்பரேஷன் இல்லை பஞ்சாயத்து இல்லை ஊராட்சி, இந்த மாதிரி இடத்துல தண்ணீர் வரும். அந்த தண்ணியை வந்து நம்ம வீட்டில் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பெரிய தொட்டி வச்சுக்குவோம். அந்த தொட்டியில இருந்து மேலே 3வது மாடி 4வது மாடிக்கு ஏத்துறதுக்காக ஒரு மோட்டார் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, கிணறு இருக்கும். அந்த கிணத்துக்குள்ள இருந்து இந்த மாதிரி மோட்டார் நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, போருக்கு இந்த மாதிரி மோட்டார் நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். Submersible motor, 24 volt DC motor. So 24 வோல்ட்ல ஒரு டிசி வோல்டேஜ் 24 வோல்ட்டு, ஒரு 10 ஆம்பியர், அதாவது 240 வாட்ஸ் இந்த கெப்பாசிட்டி உள்ள ஒரு சப்ளை கொடுத்தோம்னா இந்த மோட்டாரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மோட்டார் என்ன டெப்த் வரைக்கும் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 மீட்டர், அதாவது 160 ஃபீட் வரைக்கும், அடி வரைக்கும் இது சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இதனுடைய அவுட்புட் டெலிவரி பாருங்க, 1 இன்ச் டெலிவரி ரொம்ப சூப்பராக அமர்க்கலமா இருக்குது. ரொம்ப சிம்பிளா நிறைய பேர் பாருங்க, ஒரு 10 சென்ட், ஒரு 15 சென்ட், ஒரு 20 சென்ட், ஒரு 30 சென்ட் வரைக்கும் ஒரு இடத்துல ஊரோட அவுட்டர்ல ஒரு லேண்டை வாங்கி போட்டு ஏதாவது ஒரு சின்ன ஃபார்மிங் அப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, அதுக்கப்புறம் பாருங்க நிறைய கோயில், சர்ச்சு, அப்புறம் இறால் பண்ணை, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பாருங்க ரொம்ப சிம்பிள். அதாவது ஒரு நாளைக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு ஒரு மார்னிங்ல ஒரு 1 hour, evening 1 hour, இல்ல டோட்டலா ஒரு 2 ஹவர்ஸ் எனக்கு ரன் பண்ணிக்கணும். ஒரு மோட்டார் எனக்கு மார்னிங் ஒரு 2 ஹவர்ஸ் ரன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பரா சப்போர்ட் பண்ணலாம். இந்த சூப்பரா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு செட்டப்பை நான் ஒரு 3 செக்மெண்டா பிரிக்கிறேன். அதாவது உங்களில் யாரெல்லாம் எந்த மாதிரி இடத்துக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த மாதிரி இடத்துல இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எந்த மாதிரியான இடம் அப்படிங்கிறத நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நீங்க ஸ்கிப் ஆனீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் சூப்பரா பயன்படுத்திக்கலாம். இதை பாருங்க, இது 24 வோல்ட் ஒரு டிசி மோட்டார். இந்த மோட்டாரை நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த வீடு இருக்கு, அந்த வீட்டுல ஒரு 150 அடிக்குள்ளதான் அவங்களுடைய போர் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க நீங்களேன். ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு 130 140 ஃபீட் வரைக்கும் இதை சூப்பரா பயன்படுத்திக்கலாம்.
இதுக்கு அப்புறம் அந்த மாதிரி இடத்துல நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல பாருங்க, ஒரு அழகான ஒரு அடாப்டர். இது வந்து உங்களுக்கு 24 வோல்ட்டு உங்களுக்கு 20 ஆம்ஸ் அடாப்டர். இந்த அடாப்டர் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. வித் லோடிங்ல 0.01 வோல்டேஜ் கூட ட்ராப் ஆகலை. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சஸ்டைன் ஆகுது. ஸோ இந்த அடாப்டர், இந்த மோட்டார் காஸ்ட் பாருங்க, உங்களுக்கு வெறும் 6500 ரூபாய் தான். 6500 ரூபாய்க்குள்ள உங்களுடைய டோட்டல் செட்டப்பே முடிஞ்சிருக்கு. அதாவது ஏசிலேயே ஓடட்டும், இந்த மோட்டார் ஏசிலேயே ஓடட்டும்னு நினைக்கிறவங்க இதை நீங்க சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் பாருங்க சோலார்ல தான் ஓடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேனல் மோட்டார் இந்த செட்டப்ல இருந்தா போதும், எனக்கு கரண்டே அந்த இடத்துல கிடையாது, எனக்கு அந்த பேனல் செட்டப்போட இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டைப். இதுக்கு அடுத்து ஒரு டைப் இருக்கு. ஸோ இந்த மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்கோம். முதல் கேட்டகரி முடிச்சிட்டேன், ரெண்டாவது கேட்டகரிக்கு வருவோம். ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த motor 24 volt 240 watts. So அப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரே பேனல், சிங்கிள் பேனல் 330 வாட்ஸுக்கு 24 வோல்ட்ல ஒரு பேனல் இருக்குது. ஸோ அந்த பேனல் செலக்ட் பண்றோம். சில நேரம் பாருங்க, நிறைய பேர் வந்து 540, 430 அந்த மாதிரிலாம் போறீங்க. அந்த மாதிரி போறது தவறு. ஏன்னா மேக்ஸிமம் பீக் ஹவர்ஸ் இப்போ மத்தியானம் 2 மணி, 1 மணி, 12 மணி அந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ஹெவி வோல்டேஜ் வருது, ரொம்ப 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 வோல்டேஜ் வருது. அந்த மாதிரி நேரத்தில் சில பேரோட மோட்டாரை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் டேமேஜ் ஆயிருக்கு அந்த மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதனால நீங்க அப்படி போகாதீங்க. என்னோட வாட்டேஜ் என்ன, என்னோட வாட்டேஜ் வந்து 240 வாட்ஸ். ஸோ நம்ம அப்போ 330 வாட்ஸ் பேனலுக்கு போவோம். ஸோ 330 வாட்ஸ்ல உங்களுக்கு 24 வோல்ட் பேனல். இந்த பேனலை எடுத்து அப்படியே ஒரு எம்சிபி போட்டுட்டீங்கன்னா சூப்பரா அப்படியே ஆன் ஆஃப் தான், வேற எதுவுமே கிடையாது. சூப்பரா பயன்படுத்திக்கலாம். இதோட காஸ்ட் என்னன்னு பாருங்க. இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு 15,500 ரூபாய். ஒரு மோட்டாரு, ஒரு 330 வாட்ஸ் பேனலு, அப்படியே ஒரு இடையில ஒரு எம்சிபி, வேற எதுவுமே கிடையாது. அப்படியே நீங்க இறங்கிக்கலாம், சூப்பரா சப்போர்ட் பண்ணோம். இதனுடைய காஸ்ட் பாருங்க, 15,500 ரூபாய். இதுல ஒரு டிராபேக் என்ன டிராபேக்னா, இப்ப நிறைய நிறைய பேர் பாருங்க, ஏதாவது ஒர்க் பண்ணுவாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரா இருப்பாங்க, இல்லை ஒரு டீச்சரா இருக்காங்க. ஸோ அவங்க அந்த எம்டி லேண்டை ஒரு ஃபார்மிங் பண்ணி அதை கொஞ்சமாக டெவலப் பண்ணும்போது அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பதான் அதை நான் வந்து போவேன். அதாவது பாருங்க, மார்னிங் ஒரு 6 AM இருந்து ஒரு 8 AM, 6 AM to 8 AM அந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறாங்க. இல்லை ஈவினிங் பாருங்க, ஒரு 5 PMல இருந்து அப்படி ஒரு 7 PM வரைக்கும் தான் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேனல் வந்து சப்போர்ட் பண்ணாது இந்த மோட்டார் ஓடுவதற்கு. ஏன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த பேனல் எப்போ சப்போர்ட் ஆகுதுன்னா 10 AMல இருந்து ஈவினிங் 4 PM வரைக்கும் இந்த பேனல் வந்து உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும் இந்த மோட்டாருக்காக. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரைஸ் ஆனதுல இருந்து அந்த மேக்ஸிமம் பீக் கரண்ட் கிடைக்காது. அதே மாதிரி ஆஃப்டர் 4 AM போனீங்கன்னா அங்க வந்து அப்படியே சன் செட் ஆயிரும். செட் ஆகிட்டே இருக்கிறனால அப்போ மேக்ஸிமம் பீக் கரண்ட் கிடைக்காது. ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்ல தான் உங்களுக்கு வந்து நீங்க இந்த மோட்டார் ரன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, சில நேரம் கொஞ்சம் கிளவுடியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் மோட்டாருக்கு இந்த பேனல் சப்போர்ட் பண்ணாது. இந்த மாதிரி சில பேருடைய தேவைகள் வேற மாதிரி இருக்குங்கிறதுக்காக என்ன ஒரு கேட்டகரி வச்சிருக்கோம். ஸோ இந்த செகண்ட் கேட்டகரியுடைய ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15,500 ரூபாய். அதாவது ஒரு motor, 330 watts panel plus ஒரு எம்சிபி கொடுத்துட்றேன், உங்களுக்கு 15,500 ரூபாய் இதனுடைய காஸ்ட். ஸோ அதுக்கு அடுத்த கேட்டகரி போகும்போது பாருங்க, நீங்க எப்போ வேணாலும் மோட்டார் போட்டுக்கலாம், சூப்பராக போட்டுக்கலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 வாட்ஸ் பேனல். இந்த பேனலை நம்ம என்ன பண்றோம், அப்படியே நீங்க மேலே நீங்க வைக்கிறீங்க. இந்த பேனல்ல இருந்து இந்த 100 வாட்ஸ்ல இருந்து 12 வோல்ட் வரும். இந்த 12 வோல்ட்ல இருந்து நம்ம அப்படியே என்ன பண்றோம், இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டயக்ராம் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதாவது பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க, அப்படியே அந்த 12 வோல்ட்ல இருந்து அப்படியே இங்க சார்ஜ் கண்ட்ரோலருக்கு வருது. இந்த சார்ஜ் கண்ட்ரோலர்ல இருந்து நீங்க ஒரு இன்னொரு அவுட்புட் வரும். ஒன்று பேனலுக்கு, ஒன்று பேட்டரிக்கு, இன்னொன்று பாருங்க டிசி சப்ளை. ஏதாவது தேவைன்னா நீங்க வந்து ஏதாவது ஒரு 2 பல்ப் அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இங்க இருந்து ஒரு அவுட்புட் ஆகுது இல்லையா, அந்த அவுட்புட் பாருங்க, அந்த அவுட்புட்ல இருந்து 2 அவுட்புட் எடுக்கிறோம். 2 அவுட்புட் எடுத்து அப்புறம் பாருங்க இங்க 4 போல் ஒரு எம்சிபி கொடுக்குறோம். ஸோ அதுல இருந்து அவுட்புட் பாருங்க 2 பிளஸ் 2 மைனஸ் வரும். ஸோ அந்த ஒரு பிளஸ் மைனஸை இன்னொரு பேட்டரிக்கும், இன்னொரு பிளஸ் மைனஸை இன்னொரு பேட்டரிக்கும் கொடுக்குறோம். ஸோ பாருங்க இப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு பகல்ல ஃபுல்லா சார்ஜ் ஏறிட்டே இருக்குது. ஸோ இந்த 4 போல ஆன் பண்ண உடனே இந்த பேனல் இந்த சார்ஜிங் கண்ட்ரோலர் வழியா அப்படியே 4 போல் வழியா அப்படியே இந்த 2 பேட்டரிக்கு மேல் இந்த பாருங்க, இந்த பேட்டரி, இதுல 2 பேட்டரி வரும், 12 வோல்ட் 30 Ah பேட்டரி. இந்த பேட்டரிக்கு வந்து அப்படியே சார்ஜ் ஏறிட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க எப்போ நீங்க மோட்டாரை போடணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த டைம்ல இந்த மோட்டாருக்கு தேவையான 24 வோல்ட், இந்த 24 வோல்ட்டை வந்து நம்ம 12 வோல்ட் தான் வச்சிருக்கோம் பேனல், அது மூலமா சார்ஜ் ஆகுது. அந்த 2 பேட்டரி வச்சிருக்கோம். இந்த 2 பேட்டரியும் சீரிஸ் பண்ணாதான் உங்களுக்கு 24 வோல்ட் வரும். ஸோ பேட்டரி ஃபுல்லா சார்ஜ் ஏறியாச்சு, நம்ம மோட்டரை போடணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்றோம், இன்னொரு ஒரு கேபிள் கனெக்டர் எல்லாமே போட்டு இந்த 2 பேட்டரியும் சீரிஸ் பண்றதுக்கு ஒரு எம்சிபி வச்சிருக்கேன். சென்டர்ல இருக்கு பாத்தீங்களா, அதான் ஒரு எம்சிபி. இந்த எம்சிபி வந்து அப்படியே 12 வோல்ட்டா 24 வோல்ட்டா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருது இது ஆன் பண்ண உடனே. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த 2 பேட்டரியோட அது 2 இருக்கும், இன்னொரு பாசிட்டிவ் இருக்கும், இன்னொரு நெகட்டிவ் இருக்கும். அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படியே கொண்டு வந்து இங்க ஒரு டூயல் போல் கொடுத்துருக்கேன். இது வழியா ஒரு ஆன் ஆஃப் பண்றதுக்காக. ஸோ இதுல இன்புட் கொடுத்துட்டு இதனோட அவுட்புட் எடுத்து அப்படியே நீங்க வந்து மோட்டர்ல கொடுத்த உடனே கொடுத்துருக்கிறதுனால நீங்க எப்ப மோட்டார் போட நினைக்கிறீங்களோ இந்த 4 போல் எம்சிபியை நீங்க அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மீதி இருக்க ரெண்டையும் ஆன் பண்ணீங்கன்னா அப்படியே வந்து பேனல் வோல்டேஜ் கட் ஆஃப் ஆகுது. அடுத்து 12 வோல்ட் வந்து 24 வோல்ட்டா கன்வெர்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பாருங்க அந்த மோட்டார் வந்து ஆன் ஆகுது. ஸோ எவ்வளவு நேரம் ஓட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு நேரம் ஓட்டிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எப்போ நீங்க வேணாம்னு நினைக்கிறீங்களோ அப்போ ஆஃப் பண்றீங்களோ அப்போ இந்த சிங்கிள் போல் எம்சிபியையும் இந்த டூயல் போல் எம்சிபியையும் அப்படியே நீங்க ஆஃப் பண்றீங்க. அப்படியே ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, அந்த 4 போல ஆன் பண்ணி விட்டுறீங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, இந்த ரெண்டும் ஆஃப் ஆகுது. அப்படியே அந்த 24 வோல்ட் 12 வோல்ட்டுக்கா 12 வோல்ட்டுக்கு மாறிடுது. அதுக்கப்புறம் அந்த பேனல் மூலமா இந்த சார்ஜ் கண்ட்ரோல் வழியா அப்படியே வந்து உங்களுக்கு 12 வோல்ட் வந்துருது. அப்படியே பேட்டரி சார்ஜ் ஏறிட்டே இருக்கும். பேட்டரி சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். எப்பெல்லாம் அதுல எனர்ஜி கிடைக்குதோ அப்பெல்லாம் சார்ஜ் ஏறிட்டே இருக்கும். எப்பெல்லாம் நீங்க மோட்டர் போட நினைக்கிறீங்களோ, அதாவது மார்னிங்ல போட்டுக்கலாம், மத்தியானம் போட்டுக்கலாம், ஈவினிங் போட்டுக்கலாம், ஏன் நீங்க மிட் நைட் கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப். ஸோ இந்த செட்டப்புக்கு பாருங்க டோட்டலா, அதாவது இந்த 330 வாட்ஸ் பேனல், மோட்டார், இந்த பேனல் செட்டப், இந்த 2 பேட்டரி, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 19,000 ரூபாய். இந்த பேனல் பாருங்க, இந்த செட்டப் எல்லாமே நம்ம சூப்பரா ரெடி பண்ணி கொடுத்துறோம். யாரோட உதவியுமே தேவையில்லை.
இதெல்லாம் நான் எதுக்காக செய்தேன் அப்படின்னா, இந்த பேனல் எல்லாம் ரெடி பண்ணாமலே நம்ம நிறைய பேர் கொடுத்தோம், ஒரு டயக்ராம் கொடுத்தேன். ஆனா நிறைய பேர் வந்து அதை ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, நிறைய குழம்புறாங்க மாட்டும் போது. அதனால இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி பக்காவா கொடுத்துடுறோம். இதனுடைய பிரைஸ் பாருங்க, வெறும் 19,000 ரூபாய். அப்படி நீங்க யாரோட உதவியுமே தேவையில்லை. உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஹெல்ப்பரை கூப்பிட்டு நீங்களே அப்படி மாட்டிக்கலாம். அதுல மீதி எல்லாமே அப்படியே இருக்கு, அமர்க்கலமா இருக்குது. ஸோ யாரோட உதவியும் தேவையில்லை. அதே மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாலும் ஈஸியா நீங்க ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை வடிவமைச்சிருக்கோம். ஸோ நண்பர்களே, உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, நான் 3 செக்மெண்ட் கொடுத்துருக்கேன். எந்த மாதிரி இடத்துல இதை யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ எல்லாமே நான் டீட்டெயில்டாக பேசியிருக்கிறேன். இதுல ஏதாவது கிளாரிட்டி வேணும்னா நீங்க மறுபடியும் எனக்கு கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. 3 segment, 3 type of material, 3 type of rate, நீங்க எந்த மாதிரி இடங்களில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அமர்க்கலமான குவாலிட்டி நிறைய ஸ்டாக் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க இதை பை பண்ணிக்கலாம். ஸோ நேர்களே பாருங்க, நாம் தினந்தோறும் இதே போல் யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நண்பர்களே, நீங்க கால் பண்ணி நம்ம அட்டன் பண்ணலன்னா நம்ம நம்பர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்க லேண்ட்லைனுக்கு வாங்க, இல்லை ஒரு 1000 மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். அதில் ஒரு ப்ராடக்ட் கேட்டலாக் இருக்குது. எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் அந்த கேட்டலாக்குள்ள போங்க. உங்களுக்கு பை பண்ணணும்னு நினைக்கும் போது அதுலேருந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.